அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு முடிவு உங்களது வாழ்க்கையை மாற்றும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேளையில் அடுத்த இரண்டு வாரங்களில் எப்படி அமைய போகிறது? கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரு முடிவு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பதால் இந்த வேலையை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் நூறு அல்ல ஐநூறு சதவீதம் இது நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி முன்னேற்றம் அடையக்கூடிய வகையில் பல்வேறு வகையான முடிவுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக மேற்கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக புதிய தொழில் துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல், புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குதல் போன்ற எந்த பணியாக இருந்தாலும் இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் பலரின் ஆலோசனையையும் பலருடைய மற்ற வழிகாட்டுதலையும் எப்படியெல்லாம் செயல்படுத்தலாம் என்ற சிந்தனையை அனைத்தையும் மற்றவர்களிடமிருந்து புறக்கணிக்காமல் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் ஒரு நபர் காட்டக்கூடிய வழியில் மட்டும் முடிவெடுத்து பயணிக்க வேண்டாம். ஒரு முடிவு அது உங்களுடையதாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே இந்த வேளை தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த இரண்டு வாரங்களில் மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே தவறவிடாமல் இந்த வேலையை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் தனுசு ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபடுங்க. மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வரும். இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரக அமைப்பை பார்க்கும்போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்தில் வக்ரம் பெறுகிறார். உச்சம் பெற்ற நிலையில் ராசியின் நாதர் வக்ரம் பெற்று சப்தமத்தை நோக்கி நகர்வது உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான அதிரடியான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சரியான முறையில் இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. ராசியின் நாதர் மிக வலுவாக அஷ்டமத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அடுத்த இரண்டு வாரங்களில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல சுபகாரியங்கள் உறுதியாகவே கைகூடும். குடும்பத்தில் குடும்ப வருமானம் திருப்திகரமாக அமையும். நினைப்பதை காட்டிலும் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சாதகமாக அமைவதோடு ஆரோக்கிய தொல்லைகள் விலகி தனுசு ராசிக்காரர்களுக்கு மனமகிழ்ச்சி மனநிறைவும் காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மிகவும் எளிதில் கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய காரிய தடையாக இருந்தாலும் உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் சரியான முறையில் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
மேலும் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகவும் வலுவாக அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். மிக வலுவாக சனி வக்ரம் பெற்றிருக்கும் இந்த தருணம் என்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக மாறப்போகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் மிக சிறப்பாக வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய பல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்க இருக்கிறது. அதைவிட வெற்றிக்கே உரித்தான மூன்றில் தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் மிக வலுவாக ராகு அமர்வது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சனி ராகுவின் அமைப்பு சாதகமாக இருக்கக்கூடிய வேளையில் மோட்சக்காரகரான கேதுவும் ஒன்பதில் இருக்கிறார். எனவேதான் இந்த வேளையில் உத்தியோக ரீதியாக எதிர்பாராத சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடிய வகையில் அந்த முடிவு உறுதியாகவே உங்களுடையதாக அமையக்கூடிய வகையில் அமைவதால் நூறு அல்ல ஐநூறு சதவீத வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே எதை செய்தாலும் ஆர்வத்துடனும் மிக சிறப்பாகவும் உற்சாகத்துடனும் செயல்படுவதால் பல காரியங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உண்டு. எனவே தவறவிடாமல் சிறப்பான முறையில் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல விஷயங்கள் சாதகமாக கைகூடும். அது மட்டுமல்லாது ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடக்கூடிய சிறப்பான வேலையாக உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமைய போகிறது. எனவே சரியான முறையில் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் அற்புதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கும் ஒரு தருணமாக அமையக்கூடிய யோகம் நிச்சயமாக நிழல் கிரகமான ராகு, கேது மற்றும் குரு உள்ளிட்ட பல கிரகநிலைகளின் அமைப்பாலும் சிறப்பாக கிடைக்க இருக்கிறது. தொழில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் சிறப்பான நுணுக்கமான திட்டங்களை இந்த தருணத்தில் செயல்படுத்த முடியும். தொழிலை விரிவுபடுத்துதல் மற்றும் புதிய தொழில் துவங்குதல் போன்ற பணிகள் மிகவும் அற்புதமாக கைகூட போகிறது. நினைப்பதை காட்டிலும் மத்திய மாநில அரசின் சலுகைகள் மற்றும் எதிர்பார்க்காத வகையில் இந்த தருணத்தில் நிதி நிறுவனங்களின் ஒப்ப ஒத்துழைப்பு மிக பெரிய அளவில் பக்கபலமாக அமைவதால் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பதால் இந்த தருணத்தை சரியான முறையில் நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சுக்கிரன் லாபத்தில் இருப்பது அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கும் அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் போன்றவற்றை உறுதியாகவே தகர்த்தெறிந்து சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த வேலையை உறுதியாக தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மற்றவர்களை உயர்த்தக்கூடிய ஏணி படிக்கட்டாக அமர போகிறீர்களா அல்லது ஏணி படிக்கட்டில் நீங்கள் பயணித்து உங்களது திறமையை நீங்களே பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையிலும் அதன் மூலமாக மிக சிறப்பான வளர்ச்சியை அடையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கப் போகிறீர்களா என்று ஆராய்ந்து பாருங்கள். அதன் மூலமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு என்பது உறுதியாகவே உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் ஒரு முடிவாக அமைய போகிறது. ஒரே முடிவு உங்களது வாழ்க்கையை மாற்றக்கூடிய வகையில் அமையக்கூடிய வகையிலும் அந்த முடிவு நீங்கள் எடுக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய வேளையில் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் தனுசு ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிரடியான வளர்ச்சியும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. புதிதாக பல மக்களை கவரக்கூடிய வகையில் நுட்பமான திட்டங்களை செயல்படுத்தி மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சி உண்டு. வித்யாகரகரான புதன் மிக தெளிந்த அறிவாற்றலையும் நுட்பமான விஷயத்தை செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதால் பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்கள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக அமைய போகிறது. மாணவர்களின் கல்வியிலும் சிறப்பான முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் இந்த வேளையில் லாபத்தில் இருக்கிறார். புதன் லாபத்தில் இருக்கிறார். இப்படி முக்கூட்டு கிரகங்கள் மிகவும் வலுவாக லாபத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணம் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கலைத்துறை, அரசியல் துறை, தொழில், வியாபாரம் என அனைத்திலும் சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பதோடு உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளை தவிர்த்து உற்சாகத்துடன் சிறப்பாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பத்தை அபரிவிதமாக அள்ளி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நுட்பமாக தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலைச்சல் சிரமம் குறைவதோடு நல்ல லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமாகவும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமையும். தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக வலுவாக மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். விரயாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு மங்கள யோகம் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் செவ்வாயின் அமைப்பால் கிடைப்பதால் பல சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் எளிதில் தனுசு ராசிக்காரர்களுக்கு கைகூடும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு.
சந்திரன் இந்த வேளையில் பல இடங்களில் மாறி வலம் வந்தாலும் நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. சந்திரனின் அமைப்பு பல அதிரடியான மாற்றங்களை உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த வேலையாக மாற்றி கொடுக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மிகவும் சாதகமற்ற அமைப்பு என்று சொன்னால் நிச்சயமாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தான். எனவே இந்த வேளையில் உறுதியாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நூறு அல்ல ஐநூறு சதவீதம் உறுதியாகவே கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.